கண்ணியமானவர்களே, அன்புக்குரியவர்களே, திருமணம் என்றாலே அல்லாஹ் சொல்லுகிறான், இய்யகூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபத்லிஹி. அல்லாஹ் சொல்லுகிறான், திருமணம் என்பது உங்களை ஏழையாக்கவோ கஷ்டவாளியாக்கவோ நஷ்டவாளியாக்கவோ கடன்காரனாக்கவோ அல்ல. நீங்கள் வட்டிக்கும் லோனுக்கும் ஈடுக்கும் நீங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஏழைகளாக இருந்தால், நீங்கள் கஷ்டவாளிகளாக இருந்தால் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் திருமணத்தின் மூலம் நபி சுன்னாவை ஹயாத்தாக்கின்ற, அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுகின்ற, தனது கற்பை மானத்தை பாதுகாக்கின்ற நல்ல நீயத்தோடு திருமணம் முடிப்பீர்களாக இருந்தால், இய்யகூனு ஃபுகரா, நீங்கள் ஏழைகளாக இருந்தால் கஷ்டவாளிகளாக இருந்தால் பிரச்சனை இல்லை. யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபத்லிஹி, அல்லாஹ்வுடைய அருளினால், அல்லாஹ்வுடைய அருளினால் அல்லாஹ் அவர்களை செல்வந்தர்களாக அல்லாஹ் வாழ வைப்பான், சீமான்கள் அல்லாஹ் வாழ வைப்பான், சந்தேகம் இல்லை. கண்ணியமானவர்கள், அது அல்லாஹ்வுடைய வாதா, அல்லாஹ்வுடைய வாக்கு. நீங்கள் இஃபத்துக்காக, பேணுதலுக்காக, தன்னை பாதுகாத்துக் கொள்ள என்பதற்காக, ஹராத்தை விட்டும் தன்னையும் தன் அதாவது தனது பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக, நல்ல ஒரு சந்ததியை உருவாக்கும் என்பதற்காக, நாளை கியாமத்துடைய நாளிலே சிறந்த ஒரு சந்ததியோடு நான் சொர்க்கம் போகணும் என்ற உயர்ந்த நீயத்தில் ஒரு மனிதன் திருமணம் முடிப்பானாக இருந்தால் அல்லாஹ்வுடைய வாதா, அவர்களை நான் சீமானாக்குவேன், செல்வந்தனாக்குவேன், ஏழையாக்க மாட்டேன், அவர்களின் சகல தேவைகளையும் நான் பூர்த்தி செய்வேன். இது அல்லாஹ்வுடைய வாதா. அருமை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸலாசத்துன் ஹக்குன் அலல்லாஹி அவுனுஹும், மூணு பேருக்கு உதவி செய்வது அல்லாஹ் மீது பொறுப்பாம். அல்லாஹ் பொறுப்படுத்துகிறான் மூணு பேருக்கு உதவி செய்கிறது. முதலாவது அல் முஜாஹிது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது செய்பவர், அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது செய்பவர், யுத்தம் செய்பவர், இவருடைய இவருக்கு இவருடைய தேவைகளை பூர்த்தி கொடுக்கிற பொறுப்பு அல்லாஹ் எடுத்திருக்கிறார். அவருடைய குடும்பம், பிள்ளைகளுடைய விடயங்களை, அவருடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யும் பொறுப்பு அல்லாஹ் பொறுப்பெடுத்திருக்கிறார். இரண்டாவது வல் முகாத்திபுல்லதி யுரீதுல் அதா, அதாவது உரிமை சீட்டு எழுதப்பட்ட அடிமை. அது இந்த காலத்தில் இல்லை, நபியுடைய காலத்தில் இருந்தார்கள் அடிமைகள். அதாவது இவ்வளவு தொகை பணம் தந்தால் உங்களை நாங்கள் விடுவிப்போம், அடிமைத்தனத்திலிருந்து உங்களை நாங்கள் உரிமை விடுவோம் என்று அக்ரிமெண்ட் போடப்பட்டிருந்தால், கைச்சாத்திரப்பட்டிருந்தால் எழுத்து மூலமாக, அதை நிறைவேற்றுவதற்கு எந்த ஒரு அடிமை முயற்சி கொண்டிருக்கிறாரோ அப்படிப்பட்ட உரிமை சீட்டு எழுதப்பட்ட அடிமைக்கு உதவி செய்வது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. அல்லாஹ் உதவி செய்வான் அவர்களுக்கு. மூணாவது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வன்னாகிபுல்லதி யுரீதுல் இஃபத்தை பேணுதலை நாடி பேணுதலை எதிர்பார்த்து நான் ஒரு அல்லாஹுடைய பயமுள்ளவனாக பரிசுத்த ஒரு மனிதனாக வாழ வேண்டும் என்ற மேலான நீயத்தோடு ஹராத்தை விட்டு என்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற நீயத்தில் ஒரு மனிதன் நிக்காக செய்வனாக இருந்தால் அந்த நிக்காக செய்த அந்த மணமகனுக்கு உதவி செய்கின்ற பொறுப்பை அல்லாஹ் எடுத்திருக்கிறார். நபியுடைய ஹதீஸ். அவர் அதற்கு பின்னால் எல்லா கட்டங்களிலும் எவைகளெல்லாம் அவருக்கு தேவையோ அவருடைய அன்றாட வாழ்வாதாரத்துக்கு தேவையான அனைத்து விடயங்களுக்கும் உதவி செய்கின்ற பொறுப்பை அல்லாஹ் எடுத்திருக்கிறார். அது மகர் உட்பட வலிமா உட்பட எல்லா விடயங்களையும். எனவே கண்ணியமானவர்களே, அன்புக்குரியவர்களே, நாம் நிக்காஹின் மூலம் திருமணத்தின் மூலம் நாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, நஷ்டப்பட வேண்டிய தேவை கிடையாது. நாம் கடனாளிகளாக அடுத்தவருக்கு முன்னால் தலை குனிந்து வெட்கித்திருக்க வேண்டிய ஒரு நிலைக்கு, நிர்பந்தத்துக்கு நாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது.